வணக்கம் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Jee Boom Bha பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல கதையை சொல்ல போறேன். அந்த கதை பேர் என்னன்னா ராமு, சோமு மற்றும் கரடி கதை. இப்போ நம்ம கதை கேட்க போலாமா? ராமுவும் சோமுவும் சிறந்த நண்பர்கள். அவங்க ஒரு நாள் காட்டுக்கு வழியா பக்கத்து ஊருக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அடர்ந்த புதர்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் வந்துச்சு. அந்த சத்தத்தை கேட்டு ரெண்டு நண்பர்களும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஒரு பெரிய கரடி அவங்கள நோக்கி வந்துகிட்டே இருந்தது. ராமு உடனே வேகமா ஓடி போய் ஒரு மரத்துல ஏறிக்கிட்டான். ராமுக்கு தன்னோட வந்த நண்பன் சோமுவை விட அவனோட உயிர் தான் முக்கியமா இருந்துச்சு. அதனால அவன் சோமுவை அந்த கரடிக்கிட்டே விட்டுட்டு ஓடி மரத்துல போய் ஏறிக்கிட்டான். இதை பார்த்த சோமுக்கோ ரொம்ப அதிர்ச்சியா போயிடுச்சு. எனக்கு மரம் ஏற தெரியாதே, இப்ப என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் சோமுக்கு அவங்க தாத்தா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. கரடியோட குணம் என்னன்னா செத்து போன எந்த பொருளையும் சீண்டாது அப்படின்னு அவங்க தாத்தா சொன்னது அப்பதான் சோமுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே சோமு மெதுவா கீழே படுத்துட்டு செத்தா மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சிட்டான். எந்த அசைவும் இல்லாத சோமுவை விட்டுட்டு அது பாட்டுக்கு அந்த கரடி போக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த காட்சியை மரத்து மேல இருந்த பார்த்த ராமுக்கோ கரடி என்னமோ சோமு காதுல சொன்ன மாதிரி இருந்துச்சு. மெதுவா கீழே வந்த ராமு சோமு கிட்ட அந்த கரடி உன் காதுல அப்படி என்னடா சொல்லுச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சான். அப்பதான் சோமு சொன்னான், ஆபத்தான நிலையில உன்னை விட்டுட்டு போன நண்பன் கூட எப்பவும் சேராதுன்னு சொல்லுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தனியா நடக்க ஆரம்பிச்சான். இதை கேட்டதும் தன்னோட சுயநலத்தை நினைச்சு வருத்தப்பட்டான் ராமு. அவ்வளோதான் சுட்டீஸ், இந்த கதை இதோட முடியுது. இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்றதை நான் நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை சீக்கிரமாவே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க Jee Boom Bha கிட்ட இருந்து டாடா பாபாய்.